Audio Jungle. Audio Jungle.
இன்றைக்கி உதயம் ஜாப்ஸ் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா welding work. Okay sir, welding ஒர்க்குன்னு சொல்லிட்டீங்க, படிச்சிருக்கணுமா, ஏதாவது நாலேஜ் வேணுமா? கட்டாயமாக வேணுங்க. ஆனால் வெல்டிங் ஒர்க் தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு சேலரி எக்ஸ்பெக்டட் அதிகமாக இருக்கும். சரி ஓகே, நான் படிக்கவே இல்லை சார், ஜீரோ நாலேஜ், கட்டாயமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆனால் உங்களுக்கு வெல்டிங்கில் இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வரலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். சரி சார், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எடுத்துக்கிங்க? Zero to three years already சொன்னது தான். சரி ஓகே, த்ரீ இயர்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன சார் சேலரி கொடுப்பீங்க? காமனாக எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. சரி ஓகே, எல்லாம் சொல்லிட்டீங்க சார். ஃபுட்டும் ரூமும் ரூம் எல்லாத்துக்கும் காமனாக ஃப்ரீங்க. எல்லா கம்பெனியிலும் ரூம் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபுட்டுக்கு உங்களுக்கு கேஷ் தான் வரும், உங்களோட தான், நீங்கள் தான் ஃபுட்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகே சார், சொல்லிட்டீங்க ஃபுட்டு நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஃபுட்டு எந்த மாதிரி சார்? ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சப்போஸ் இல்லை கேண்டீனில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சில இடத்துல ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி ஓகே சார், எல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வரணும், ஜாப்ஸுக்கு வரணும் அப்படின்னா திருப்பூர் தாங்க. நம்ம எப்பயும் போல் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துட்டு நம்ம உதயம் ஜாப்ஸில் கான்டாக்ட் நம்பர் கூப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. நீங்கள் இமீடியட்டாக வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ எடுப்பாங்க. சரி சார், ஓகே, எல்லாம் சொல்லிட்டீங்க. நாங்கள் வரணும்னா என்ன ஆவணம் கொண்டு வரணும்? Aadhaar card, PAN card, PAN card கூட வேண்டியதில்லை, ஆதார் கார்டு மஸ்ட்டு. வீட்டோட கான்டாக்ட் நம்பர் கட்டாயமாக வேணும், லக்கேஜ் வேணும். நீங்கள் ஏதாவது ஏற்கனவே வெல்டிங் ஒர்க் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்க. ஓகே, இன்டர்வியூ முடிச்சிட்டிங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் டைரக்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி ஓகே சார், நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, வெல்டர்னு சொல்லிட்டீங்க. எந்த மாதிரி வெல்டர்லாம் உங்களுக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா arc weld, M I G weld, gas, S S, இது எல்லாமே எல்லா வெல்டருமே எங்களுக்கு தேவைப்படுறாங்க. எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மெம்பர்ஸ். சரி ஓகே சார், எல்லாமே சொல்லிட்டீங்க, காமனாக எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. சேலரி வைஸ் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா வீக்லேயும் இருக்குது, மந்த்லேயும் இருக்குது. நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு வீக்லியாக இருந்தால் ஃபஸ்ட் வீக் மட்டும் ஹோல்ட் பண்ணுவாங்க. செகண்ட் ஹாஃப்லேருந்து உங்களுக்கு டைரெக்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பேமெண்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. சரி ஓகே சார், இல்லை மந்த்லி வாங்கிக்கிறோன்னா மந்த்லி நீங்கள் வாங்கிக்கலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா. இல்லை சார் எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் வீக்லியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.